நண்பர்களுக்கு வணக்கம். தோட்டத்தில் செடிகள் ஆரோக்கியமாக வளர்ந்து நல்லா பூக்கள் பூத்து காய்களும் கனிகளும் கொடுக்கணும் அப்படின்னாக்க அதுக்கு வந்து சத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். என்னென்ன சத்துக்கள் அப்படின்னு சொன்னோன்னாக்கா ரெண்டு வகையாக பிரிக்கலாம் சத்துக்களை. பேரூட்ட சத்துக்கள், நுண்ணூட்ட சத்துக்கள். இந்த பேரூட்ட சத்துக்கள் அப்படின்னு சொல்கிறது என்பிகே, தழை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து. இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு iron, calcium, sulphur, magnesium, manganese, zinc, selenium இப்படி பல சத்துக்கள் இருக்குது. இந்த பேரூட்ட சத்துக்கள் செடிகளை நல்லா வளர வைக்கும், பூ பூக்கும், காய் காய்க்கும். ஆனால் அப்படி பூத்து காய்க்கிற காய்கள் பழங்கள் எல்லாம் நான் செடி நல்லா செழிப்பாகவும் திரட்சியாகவும் சத்துக்கள் மிகுந்ததாகவும் நீண்ட நாளைக்கு கெட்டு போகாத மாதிரி இருக்கணும். அதுதான் நல்ல ச தோட்டத்துக்கு அடையாளம். அதுதான் மக்களுக்கும் நல்ல சத்துள்ள உணவாக கொடுக்கும். அப்படி நம்ம பார்க்கையில் இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் மிக மிக அவசியம். இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்கக்கூடிய உரங்களை அப்பப்போ மேலுரமாக கொடுக்கணும். இந்த மேலுரம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மேலுரத்தை ரெண்டு வகையில் கொடுக்கலாம் நாம். அதாவது திட உரம் மற்றும் திரவ உரம். அப்படி இந்த மழை காலத்தில் அடைமழையில் இந்த செடிகள் எல்லாம் நனைஞ்சு அப்படியே ஒரு ஷாக்கில் இருக்குது. அந்த மாதிரி ஷாக்கில் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த செடிகளுக்கு நாம் அதுக்கு தகுந்தது மாதிரி ஒரு உரம் கொடுக்கணும். ஒரே பொருளில் நிறைய நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்கிற மாதிரி கொடுக்கணும். அப்படி ஒரு பொருள் தான் வெங்காயம். இந்த வெங்காயத்தை நாம் உரமாக தயாரித்து, திரவ உரமாக தயாரித்து எப்படி தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு மண்ணுக்கும் கொடுக்கலாம், இலைகளுக்கு மேலே ஸ்ப்ரேயும் செய்து விடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வெங்காய கரைசல் தயாரிக்கிறதுக்கு தேவையான சின்ன வெங்காயத்தை இங்கே எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த சின்ன வெங்காயத்தில் இப்படியே சின்ன சின்ன சைஸாக இருக்கிறதையாக தான் நான் சேர்த்து வச்சு ஒரு அரை கிலோ போட்டு இப்போ செய்ய போகிறேன், கரைசல் செய்ய போகிறேன். இந்த பெரிய வெங்காயத்தை காட்டிலும் சின்ன வெங்காயத்தில் சத்துக்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோன்னா என்பிகே, அடுத்தது வந்துட்டு இந்த iron, calcium, copper, zinc, vitamin B six, C, iodine, pectin, saponin, selenium, magnesium இப்படி ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க இதில். இந்த செடிகள் நல்லா வளர்ந்து பலன் கொடுக்கறதுக்கு பதினாறு விதமான நுண்ணூட்டுக்கள் நுண்ணூட்ட சத்துக்கள் வேணும். அதில் பதினாலு வகையான நுண்ணூட்ட சத்துக்கள் இந்த வெங்காயத்திலேயே இருக்குது.
அது தவிர ஃப்ளேவனாய்ட்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ இந்த வெங்காயத்தை நாம் கரைசல் செய்து கொடுக்க போகிறோம். இந்த கரைசல் பயிர்களுக்கு என்ன மாதிரி உதவி பண்ணும் அப்படின்னு நாம் பார்த்தோம் அப்படின்னாக்க, தொடர் மழையினால் ஓரளவு சத்துக்கள் வெளியேறும், அதோடு கூட செடிகளும் வெளுத்து போகும். இந்த இலைகள் எல்லாம் இப்படி மஞ்சள் ஆகிறதையும் வெளுத்து போகிறதையும் இது கட்டுப்படுத்தும். இதில் மெக்னீசியம் இருக்கிறதுனால மறுபடியும் ஒளிச்சேர்க்கை நடந்து இந்த இலைகள் எல்லாம் பச்சையாக மாறுறதுக்கு உதவி பண்ணும். செடிகளுக்கு வேண்டிய எல்லா நுண்ணூட்ட சத்துக்களையும் இது கொடுக்கும். செடிகளோட வேரின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். செடியின் சிதைந்த பாகங்களை மறுபடியும் வளர வைக்கும், ரீஜெனரேஷன். மண்ணின் வளத்தையும் இது மேம்படுத்தும். இன்னும் பல முக்கியமான வேலைகளை எல்லாம் இந்த வெங்காயம் செய்யுது. இதில் இருக்கக்கூடிய சல்ஃபர் மற்றும் சல்ஃபைடுகள் வந்து மழையினால் ஏற்படக்கூடிய அழற்சி, ஷாக்கு இதையெல்லாம் எதிர்த்து செடி நல்லா வளர்கிறதுக்கு உதவி பண்ணுது. இதில் இருக்கக்கூடிய சல்ஃபனிக் அமிலம் வந்து பாக்டீரியா, வைரஸ் தொற்று ஏற்படாமல் செடிகளை பாதுகாக்குது. இருக்கக்கூடிய சல்ஃபர் நெடி தீமை செய்யக்கூடிய எல்லா பூச்சிகளையும் விரட்டி விடுது. நோய் எதிர்ப்பு தன்மையும் தருது. இப்படி அறுவடை எடுக்கணுன்னா நாம் இந்த மாதிரி உரங்களை, திரவ உரம், திட உரங்களை மாற்றி மாற்றி செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த வெங்காய கரைசல் தயாரிக்கிறதுக்கு ஒரு மிக்சியில் இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். நான் இதுக்காகவே சின்ன வெங்காயமாக கேட்டு வாங்கினேன், சின்ன சின்ன வெங்காயம். இதை ரெண்டு தடவையாக போட்டுக்குவோம். போட்டு மிக்சியில் போட்டு இப்போ எடுத்துகிட்டு வருவோம். இது மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொர கொரன்னு அரைச்சா போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சா போகிறோம். இதை வந்து இந்த கண்டெய்னரில் போட்டுக்கலாம். கம்ப்ளீட்டாக போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றி வைக்கணும். நல்லா கரையிறதுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி. இந்த மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். கழுவி ஊற்றியாச்சு. நான் அரை கிலோ வெங்காயம் போட்டிருக்கிறதுனால ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களை வீட்டில் எவ்வளோ செடி இருக்கோ தோட்டத்தில் அதுக்கு தகுந்தது மாதிரி வெங்காயத்தோட அளவை எடுத்துட்டு நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு மூடியை போட்டு மூடி நல்லா டைட்டாக மூடிட்டு ஒரு நாளைக்கு அப்படியே வச்சுருக்கலாம். இந்த ஒரு நாளைக்கு அப்புறம் இதை எடுத்து வடிகட்டிட்டு நாம் செடிக்கு கொடுக்கறதுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெங்காய கரைசல் ஊற வச்சு ஒரு நாள் ஆயிடுச்சு. இதை வந்து பாருங்கள் எவ்வளோ நல்லா ஃபெர்மெண்ட் ஆகிருக்கு. பக்கத்துலேயே புளிச்ச மோர் எடுத்து வச்சுருக்கோம். இந்த மோர்லேயும் நிறையா சத்துக்கள் இருக்குது. கால்சியம் மிக அதிக அளவில் இருக்குது. அது தவிர பொட்டாசியம், பாஸ்பரஸ், ஜிங்க், மெக்னீசியம் சத்துக்கள் இருக்குது.
Vitamin A, D, B five, B டுவெல்வும் இதில் இருக்கிறதுனால இதுவும் ஒரு சிறந்த உரமாக இருக்கும். பூக்கள் பூக்கத பூப்பதற்கும் காய்கள் வருவதற்கும் அந்த பூக்களும் காய்களும் கொட்டாமல் இருக்கிறதுக்கும் இந்த பாஸ்பரஸும் பொட்டாசியமும் உதவி பண்ணும். கால்சியம் செடிகள் நல்லா அடர்த்தியாக ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு உதவி பண்ணும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து தான் நாம் வந்து இந்த கரைசலை தயார் பண்ணி செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். எப்படி தயார் பண்ணலான்னா, அதுக்கு முதல்ல நாம் இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கணும். இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலந்து விட்டுக்குவோம். கலந்து விட்டுட்டு ஃபில்டர் பண்ணால் தான் கொஞ்சம் ஈஸியாக வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த வடிகட்டியில் போட்டு ஃபில்டர் பண்ணிக்குவோம். வெங்காயத்தில் இருக்கிற சத்துக்கள்லாம் இதில் நல்லா இறங்கியிருக்கு பாருங்கள். இப்போ இது வழியிற மாதிரி இருக்கிறதுனால இதை எடுத்து நாம் இந்த கண்டெய்னரில் ஊற்றிக்குவோம். இப்போ இந்த கண்டெய்னரில் ஊற்றியாச்சு. இதில் ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் வந்திருக்கிற இந்த டஸ்ட்டை எல்லாம் நாம் கம்போஸ்டோடு சேர்த்துருவோம். இப்போ இதில் வந்துட்டு இந்த மோர், புளிச்ச மோரை சேர்த்துடலாம். புளிச்ச மோரை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்ருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் ரெண்டும் நல்லா ஒன்றா சேர்ந்து நமக்கு வந்து நுண்ணுயிரிகள்லாம் வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இந்த நுண்ணுயிரிகளோடு சேர்த்து நாம் கொடுக்கும் பொழுது மண்ணுக்கு சிறந்த ஒரு வளத்தை தரும். இதை அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நாம் இதோட தண்ணி சேர்த்து செடிகளுக்கு கொடுக்கலாம். வெங்காய தோலை வச்சு உரம் கொடுக்கறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதில் வந்து நாம் அப்படியே முழு வெங்காயத்தையுமே அரைச்சி அதோட கூட மோரையும் சேர்த்து இதை ஒரு செறிவூட்டப்பட்ட ஒரு மேம்படுத்தப்பட்ட உரமாக கொடுக்குறோம். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த கரைசலை மாடிக்கு கொண்டு வந்துட்டோம் பாருங்கள். இப்போ இந்த கரைசலில் நாம் ஒரு மக்கு எடுத்துக்குவோம். அதோட கூட மூணு மக்கு தண்ணி சேர்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு. மூணு மக்கு ஃபுல்லாக சேர்த்துட்டோம். இப்போ இதை ஒன் is to த்ரீங்கிற ரேஷியோவில் நாம் வந்து டைல்யூட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த கரைசல் வந்து ரொம்ப திக்காக இருக்குது. முழு வெங்காயத்தையே அரைச்சி வச்சு நாம் கரைசல் தயாரிக்கிறதுனால இதை ஒன் is to three அப்படின்னு கலந்துக்கலாம். இப்போ இந்த கரைசலை எந்தெந்த செடிக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா எல்லா செடிக்கும் கொடுக்கலாங்க. அதாவது பூச்செடிகள், காய்கறி செடிகள், பழச்செடிகள் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே முள்ளு சீத்தா மரம் இருக்குது. இந்த முள்ளு சீத்தா மரத்துக்கு இப்படி ஒரு மக்கு கொடுத்துடலாம். இது ஒரு பெரிய மரம், இது பாருங்கள். அதனால் இது பழச்செடி, இதுக்கு கொடுத்துருவோம். இங்கே பக்கத்துலேயே ரோஸ் செடி இருக்குது பாருங்கள்.
ரோஸ் செடி இப்போ தான் துளிர்த்து வளர்ந்துக்கிட்டு வருது. இந்த ரோஸ் செடிக்கு ஒரு நூறு எம்எல் இவ்வளோ கொடுத்து விடுவோம், போகிறோம். பக்கத்துலேயே தக்காளி கன்று வளருது பாருங்கள். இப்போ வச்ச கன்று இதுக்கும் கொடுத்து விட்டுறலாம். இங்கே கத்திரிக்காய் செடிக்கும் கொடுக்கலாங்க. இந்த கொடுத்துட்டோம். இது மாதிரி வாட்டர் ஆப்பிள் செடி மொட்டு விட்டுருக்கு. அதனால் இதுக்கு இந்த சீசனில் நல்லா உரம் கொடுக்கணும், கொடுத்துருவோம். இது மாதிரி தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுக்கும் நாம் வந்து கொடுத்துடலாம். கொடி காய்கறி முதற்கொண்டு சாத்துக்குடி ச பழம் எல்லாத்துக்குமே கொடுத்துடலாம். இப்போ வாங்க எப்படி இதை ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இப்போ நாம் தயாரித்து வச்சுருக்க இந்த கரைசலையே ஒன் இஸ்ட் ஒன்றுங்கிற ரேஷியோவில் இன்னும் டைல்யூட் பண்ணிக்குவோம். பாருங்கள், ஒரு பங்கு கரைசல் ஒரு பங்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கிட்டோம். இதை நல்லா வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நாம் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். வடிகட்டிட்டு இப்போ ஸ்ப்ரேயரில் எடுத்துட்டோம். வாங்க போய் ஸ்ப்ரே பண்ணலாம். இங்கே பக்கத்துலேயே இருக்க செடிகளுக்கு, காய்கறி செடிகளுக்கு கம்ப்ளீட்டாக ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். பாருங்கள் எந்த மாதிரி ஸ்ப்ரே ஆகுது. நல்லா இலைகள் எல்லாம் நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடணும். இலைகளை அந்த இலை துளைகள் ஸ்டொமேட்டா அப்படிம்போம், அது வழியாக போய் இது வந்து சத்துக்களை கொடுக்கறதுனால இலைகள் அந்த வெளிரி போன மஞ்சள் கலரில் இருக்கிற இலைகள் எல்லாமே கூடிய சீக்கிரம் நமக்கு பச்சை கலராக மாறும். செடிகளும் ஆரோக்கியமாக இருக்கும். மழையினால் கொட்டி போன பூக்கள் பிஞ்சுகள் எல்லாம் தவிர்த்து புதுசாக பூக்கள் பிஞ்சுகள் வர்றதுக்கும் இது வந்து வழிவகை செய்யும். ஆக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.